நல்லா இருக்கு மாடு கண்ணோட, காளை கண்ணு தான். நல்லா கண்ணுக்குட்டி வந்து அருமையா இருக்கு. அதான் வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. நல்லா வந்து பெரிய மடியா வச்சிருக்கு. நல்லா கண்ணுக்குட்டியும் ஓரளவுக்கு நல்லா வரும் வளர்த்தோம்னா. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்ட்டு. எவ்வளோ கிடைக்கும் பால் இது? 2 லிட்டர். காளை கண்ணு தான், 2 லிட்டர் வந்து கிடைக்குன்றாங்க பால். நல்லா இருக்கு. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு கண்ணுக்குட்டி. எவ்வளோண்ணா சொன்னீங்க இதை? எவ்வளோ சொன்னீங்க? 60. மாடு கண்ணோட சேர்த்து 60ஆ? 2 லிட்டர் பால், மாடு கண்ணோட சேர்த்தி வந்து 60,000. இல்ல, இங்க வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து வச்சிருக்காங்க. ரெண்டு ஜோடி வச்சிருக்காங்க. ரெண்டு ஜோடியும் வந்து நல்லா இருக்கு. நல்லா வந்து ஒரு வருஷம் கண்ணு ரேஞ்சில் வந்து இருக்கு. அதான் வியாபாரம் வந்து பேசுறாங்க. சிங்கிள் சிங்கிளாவும் வந்து கொடுப்பாங்க, ஜோடியாவும் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து எப்படினாலே வந்து வாங்கலாம் மார்க்கெட்ல இங்க. ஜோடியாவே வாங்கிட்டு போகலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஜோடி போட்டு தான் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிடாரி கண்ணுங்க தான்.
கேட்கல கண்ணு என்ன கண்ணு அது அதை கேட்கறது
19 சொல்றாங்க. இது ஒண்ணுமே, இது ஒண்ணு மட்டும் 19. பேசணும்னா கம்மி பண்ணி வாங்கலாம். சொல்றாங்க 19. நம்ம வந்து பேசி வாங்கலாம். எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணு வந்து நிறைய இருக்கு இந்த சைடு. இதுங்கெல்லாம் வந்து கர்நாடகா குட்டிங்க. கர்நாடகா கெலமங்கல் சைடுல இருந்து கொண்டு வருவாங்க. எல்லாம் வந்து சிங்கிளாவும் இருக்கு, ஜோடியாவும் இருக்கு. நம்ம வந்து எப்படி கேட்டாலே வந்து கொடுப்பாங்க, சிங்கிள் ஜோடி.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்க, எருதுங்க, சென மாடு எல்லாம் ஜோடி போட்டு நிறைய வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இல்லை அங்க வந்து வண்டியில் கட்டி வச்சிருக்கிறது நல்லா சுறுசுறுப்பா இருக்கு காலை. இங்க வந்து ஒரு ஜோடி எருது இருக்கு பாருங்க, நல்லா உடம்பு. நல்லா இது வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா சரியான எருது.
சவுத்து கூட
வியாபாரம் முடிஞ்சிருச்சு.
பெருமா கூட்டி வாங்கிட்டு
என்ன சொல்லாத, என்ன சொல்லாத.
போய் போய் சொன்னதான்.
1000 போதே பார்த்தா லாபம். மம்மானுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மம்மான மாடாது.
ஏய் சவுந்தர,
அவங்க ஒரு 1000 கம்மி தான். என்னமே கேட்கக்கூடாது.
அதெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல
எல்லாம் இந்த சைடு வந்துங்கன்னா எல்லாம் வந்து ஜோடி ஜோடியா வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் காளை கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து அதுதான் எல்லாம் வந்து ஜோடியா இருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து கிடாரி, அந்த சைடு இருக்கிறது காளை கண்ணு. இது வந்து காளைக்கண்ணு ஜோடி. கிடாரி கண்ணு வந்து நல்லா இருக்கு, நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. பல்லு போட்டு இருக்காது. ஸோ இன்னும் வந்து பல்ல வந்து வைக்கல. எவ்வளோண்ணா அது ஜோடி? ஜோடி எவ்வளோ? 60. இன்னும் பல்லு ரெண்டும் வைக்கல. ஸோ 60,000, ஒவ்வொன்றும் 30,000. இன்னும் பல்ல வந்து போடல, பல்ல போட இன்னும் லேட் ஆகும்.
எல்லாம் இங்க வந்து ஒரு சரியான ஜோடி இருக்கு பாருங்க. எருது நல்லா ஹைட்டு, நம்மளை விட வந்து ஹைட்டா இருக்கு. அப்படியே வந்து நல்லா ஹைட்டு. வியாபாரம் வந்து பேசுறாங்க போல, அங்க பேசுறாங்க. நல்லா சரியான ஹைட்டா இருக்கு எருது. இந்த மாதிரி வந்து வாரம் வாரம் வந்து ஒரு சில ஜோடிங்க வந்து கொண்டு வருவாங்க. எப்படியும் வந்து ரெண்டு ஜோடி மூணு ஜோடி இந்த மாதிரி பெரிய பெரிய எருதுங்க வந்து கொண்டு வருவாங்க. எல்லாம் வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு, வாங்கி வந்து கொண்டு போறாங்க. எவ்வளோண்ணா முடிஞ்சது? 1.13. அப்படி இருக்குன்னு பாருங்க. 1,13,000 முடிஞ்சிருச்சு வியாபாரம். அப்படியே வந்து பார்ப்போம். இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு, பால் மாடு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. மாடு கண்ணோடலாம். எல்லாம் இதெல்லாம் வந்து ஜோடியா இருக்கு மாடு.
इधर गाड़ी पिता नहीं गया।
சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வாரம் வந்து கம்மி தான் மாடுங்க, அவ்வளோவா வந்து இல்லை. ஒரு சில கன்னுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்ல நல்ல கன்னுக்குட்டியை கொண்டு வந்திருந்தாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மாடுங்க எருதுங்கெல்லாம் வந்து கம்மி தான். ஸோ அடுத்த ஒரு வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. Thank you for வாட்சிங். Bye friends.